உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய பலன்களும் கிரகங்களுடைய நிலையும் அதனால் கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகளும் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொளிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். கும்பராசி அன்பர்கள்னால் சொல்ல வேண்டியதில்லை, எல்லாரும் நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு வெளியில் சொல்லிட்டு செய்வாங்க. இவர்கள் செய்துட்டு மற்றவர்களை சொல்ல வைக்கணும்னு நினைப்பாங்க. அதுலேயும் இவர்களை பொறுத்தவரையிலையும் ஒரு இடத்துல இருக்கிறாங்கன்னா அதுலேயும் இந்த சதய நட்சத்திரம் அதில் இருக்கக்கூடிய அமைவில் அவர்கள் 100 மருத்துவர்களுக்கு நிகரானவர்கள்னு சொல்லுவாங்க. ஏன்னா எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல அவங்க அந்த பிரச்சனைகளை சுமூகப்படுத்திடுவாங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஆற்றல் அந்த ராசிக்கு உண்டு. அந்த நட்பு மற்றவர்களை வளர வைக்கும், வாழ வைக்கும். எல்லாருமே தன்னோட இருக்கக்கூடியவங்க வளர்றது ஏற்றுக்க மாட்டாங்க. கும்பராசி அன்பர்கள் அப்படி இல்லை. தன்னோட இருக்கிறவங்க வளர்ந்தாலும் அது நல்ல விதமாக எல்லாம் நன்மைக்கே, நல்லது நினச்சா நல்லதே நடக்கும் அப்படின்னு நினச்சி அந்த இலக்கை நோக்கி பயணம் பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட நற்குணம் படைச்ச இந்த ராசிக்கு எலெக்ஷனி வந்ததுலேருந்தே சோதனை தான். அதுலேயும் சோதனையில் சோதனை. கடந்த இந்த கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த குடும்பஸ்தானத்திற்கு இந்த சனி பகவான் வந்ததிலிருந்து இன்னுமே தனம் செல்வம், ஏன்னா தனஸ்தானம் இல்லையா, குடுக்கல் வாங்கல் எல்லாமே முடக்கடியாக இருக்குது. கடந்த 5 வருஷமாக இவங்க மாதிரி பட்ட கஷ்டம் யாருமே இல்லை. இவர்கள் மாதிரி சோதனைகளை சந்திச்சவங்களும் யாரும் இல்லை. இழப்பல்ல, இழப்புகளை சந்திச்சிட்டீங்க, அவ்வளோ விஷயங்களையும் கடந்து வந்திருக்கிறீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு தமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றங்கள் கிரக ரீதியில் அந்த எதிர்பார்ப்புகள், வாய்ப்பு ஒன்று கிடைச்சா போதும், பெரிய லெவலில் சாதிச்சிடலாம் அப்படின்ற நம்பிக்கையோட தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ குரு பகவான் உங்களுடைய 5ஆம் பாவத்திற்கு மீண்டும் டிசம்பர் மாதம் வரார். அதுவும் எப்படி வராரு? வக்கர நிலையோடு வரார். வக்கர நிலையோடு வரக்கூடிய அந்த 5ஆம் தேதி, பட் அந்த 5ஆம் தேதிக்கு முன்னாடி அவர் 6ஆம் வீட்டில் தான் நிற்பார். 20ஆம் தேதி 20 நாட்கள் வக்கர நிலையில் நிற்கிறார் கடகத்தில். அப்போ கடகத்தில் இருக்கக்கூடிய அந்த சூழல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்குமே இருக்க போகுது. அந்த 5ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பெரிய லெவலில் எதையும் ஃபேஸ் பண்ண முடியாத நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. ஏதோ ஒன்று லாக் பண்ணி வச்ச மாதிரியே இருக்கும், ஏதோ ஒன்று ஜாமான மாதிரியே இருக்கும்.
எதுலேயும் போல்டாக இறங்கி செயல்படலாமா அப்படின்னு நினச்சா மைண்ட் இடம் கொடுக்காது. ஏதோ ஒன்று உங்களை பிடிச்சி இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் உங்களை கார்னர் பண்ணுற மாதிரியேவே இருக்கும். இப்பேற்பட்ட சில சூழல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு டிசம்பர் மாதம் அந்த 5ஆம் தேதிக்கு இந்த குரு இந்த பக்கம் வந்ததுமே அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் கிரியேட் ஆகிடும். எப்படி கிரியேட் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, வக்கர நிலையில் இருக்கக்கூடிய குரு பார்வை உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய ராகு மேலே விழப்போகுது. ஏன்னா இந்த ராகு உங்களை டோட்டலாக பிளாக் பண்ணிக்கிட்டே இருக்கார். அந்த ராகு மேலே அந்த குரு பார்வை விழும் பொழுது இந்த ராகுவினுடைய முழு பிரதிபலிப்பும் உங்களுக்கு ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். அப்போது எதில் இறங்கினாலும் தோல்விகளாக மாறிடுமோன்ற ஒரு பயம், எதில் அடி எடுத்து வச்சாலும் சரிவுகளை சந்திச்சிருவோன்ற ஒரு பயம். அது மட்டும் இல்லை, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியலையே அப்படின்ற அளவுக்கெல்லாமே சில நேரங்களிலேயே படுத்தா உங்களுக்கு தூக்கம் வராதுங்க. நைட் 2 மணி ஆகிடும். அந்த லெவலுக்கு விடிய விடியெல்லாம் தூக்காமல் எந்திரிச்சு டீ கடைக்கு போயிடலாமான்னு யோசிக்கிற அளவுக்கு பயங்கர சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒரு காலகட்டங்களில் உங்களுடைய மேனேஜ்மெண்ட் வேறு லெவலில் இருந்தது. இன்னைக்கு உங்ககிட்ட நட்பு கிடைக்குமான்னு நினைச்சவங்க, உங்களை பார்த்து இப்படி இருக்கணும்னு நினைச்சவங்க, உங்களுக்கு எதிரில்னு பேச யோசிக்கக்கூடியவங்க உங்களை விமர்சனம் பண்ணி உங்களை ஒரு வார்த்தை கேட்குற அளவுக்கு நிலைமை மாறி போச்சு. அப்போது அந்த அளவுக்கு கொடுக்கல் வாங்கல் எல்லாத்துலேயும் நெருக்கடிகள். இதனால் உங்களுடைய சொத்துக்கள், உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய எதிர்காலம், மனைவி சார்ந்த ரீதியில் எல்லாமே பார்த்தா பலவீனம் அடையக்கூடிய நிலைமை, அவர்களும் சற்று சேர்ந்து பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகள். இதை நினைக்க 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 உங்களுடைய வைராகியம் இந்த இடத்துல அதிகமாகும். ஏதாவது ஒரு விதத்தில் சாதிக்கணுன்ற அந்த லட்சியம். ஏன்னா சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். உங்களுடைய வாக்குஸ்தானமே குரு தான், உங்கள் லாபஸ்தானமே குரு தான். அப்போ உங்களுடைய 7ஆம் பாவம் சூரியன். அப்போ உங்களுடைய மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்கும்? அவ்வளோதான் இவங்க, இதுக்கு மேலே இவங்க வளர முடியாது, இவங்க சப்ஜெக்டே முடிஞ்சு போச்சுன்னு உங்கள் மற்றவங்களை உங்களை கணக்கு போடுவாங்க. ஆனால் அந்த இடத்துல இருந்து மீண்டு வெளியில் வருவீங்க. யாரும் எதிர்பார்க்க முடியாத ஒரு வளர்ச்சியை, ஒரு இலக்கை, ஒரு உயரத்தை சந்திப்பீங்க. அது கண்டிப்பாக சொல்கிறேன், கும்பராசி என்பர்களாகப்பட்ட உங்களுடைய அடுத்தடுத்த காலகட்டங்களில் நடக்கக்கூடிய ஒரு அருமையான மேன்மைகள் பல கும்பராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் நடந்த விஷயங்கள். இது நான் அனுபவபூர்வமாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா உங்களை பொறுத்த வரையிலையும் கும்பம்ன்றது கலசம். வெளியில் இருக்கக்கூடிய கலசத்தை விட உள்ளிருக்கக்கூடிய தீர்த்தத்துக்கு பவர் அதிகம். அந்த மாதிரி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எண்ணங்களும் சிந்தனைகளும் உயர்ந்த நிலையில் இருக்கும். மற்றவர்கள் உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு இருக்கும். குடும்பத்தை இப்படி தான் மேனேஜ்மெண்ட் பண்ணணும், பிள்ளைகளை இப்படி தான் கொண்டு போகணும், எதிர்கால திட்டங்கள் இப்படி தான் இருக்கணும்ட்டு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செயல்படுத்துவீங்க.
அதை உங்களை ஈக்குவல் பண்ண யாராலையும் முடியாது. உங்களை பொறுத்தவரையிலையும் பேச்சால் ஒருத்தரை வந்து லாக் பண்ணணும்னு நினைக்க மாட்டீங்க, செயலால் அவங்க லாக் ஆகணும்னு நினைப்பீங்க. அதுவும் இல்லீகலாக கிடையாது, லீகலாக செய்வீங்க. அந்த நற்குணமும் நல்ல மனசும் தெய்வ சிந்தனையும் உண்டு. தெய்வ விஷயத்துக்கு என்றைக்குமே யோசிக்க மாட்டீங்க, யோசிக்காமல் நல்லதை செய்வீங்க. அப்பேற்பட்ட கும்பராசி அன்பர்களுக்கு இந்த கிரகங்களுடைய நிலை மிகச்சிறந்த வளர்ச்சி பாதையை கொடுக்கும். குறிப்பாக பூமி, மண், மனை சார்ந்த உங்களுடைய டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் லாபஸ்தானத்தில் 15ஆம் தேதிக்கு மேலே சூரியனும் ப்ளஸ் செவ்வாயும் புதனும் இணைஞ்சி டைரக்டாக குரு பார்வை பார்க்கும் பொழுது டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகிடும். அதே நேரத்தில் பூமி சம்மந்தப்பட்ட வழக்கு பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. முன் சகோதரர்கள் ரீதியில் வரவேண்டிய சொத்துக்களும் பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான நிலைகள் உண்டாகும். நீங்கள் கீழே விழணும், உங்களை லாக் பண்ணணும், உங்களை ஏதாவது ஒரு விதத்தில் கார்னர் பண்ணி உங்களை பிளாக் பண்ணணும்னு நினச்சவங்க, அது உங்கள் உடன்பிறப்புகளாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய பழக்க வழக்க ரீதியில் தொழில் சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவர்கள் இதற்கு முன்னாடி வலிமை பெற்று இருந்திருக்கலாம். பட் இந்த கிரக பயிற்சிக்கு பிறகு வலுவிழந்து நீங்கள் பலசாலியாகி அவர்கள் உங்களை கண்டு ஆச்சரியப்படக்கூடிய அளவு மட்டுமல்ல, அவர்கள் ஏன் இந்த வேலையை நாம் செய்தோம் இப்படி நினச்சோம் நினச்சி வருத்தப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்க போகுது. அந்த லெவலுக்கு இந்த 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையும் மிகச்சிறந்த யோகத்தை உங்களுக்கு உண்டாக்க போகுது. அதுலேயும் முன் சகோதரர் குடும்ப ரீதியில் ஒற்றுமையை இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னு நினைச்சிங்கன்னா அவர்களுக்கு சகோதரியாக இருந்தாலும் சரி சகோதரனாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு திருமணம் நடக்கும். அடுத்தது அதே 11ஆம் பாவத்தினுடைய தாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன் திருமணம் நடந்து டைவர்ஸ் ஆனவர்களுக்கு மறுப திருமணத்திற்குரிய முயற்சிகள். ஏன்னா நீங்கள் எப்பவுமே பர்ஃபெக்டாக தான் இருப்பீங்க, பட் அது மற்றவங்களை குற்றம் சுமத்துறதுக்கு உங்களுக்கு மனசு வராது. ஆனால் உங்களை குற்றவாளி ஆக்கிடுவாங்க. ஏற்கனவே நடந்த திருமணம் டைவர்ஸ் ஆனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்கள் மேலே அபாண்டமான பழிகள் போட்டு அவர்கள் நல்ல பேர் புகழ் சம்பாதிக்கணும், ஏன்னா அவங்க இமேஜை பாதிச்சிடக்கூடாதுன்றதுக்காக குற்றவாளியாக்கி உங்கள் வாழ்க்கையை டைவர்ஸாக இருக்கும். அந்த டைவர்ஸான அந்த வாழ்க்கையை மீண்டும் நம்ம ஒரு வாய்ப்பு கிடைச்சா நாம் வாழ்ந்து காட்டி நல்ல நம்மளுடைய மேனேஜ்மெண்ட் என்னன்றது மற்றவர்களுக்கு காட்டலாமே அப்படின்னு நினச்சவங்களுக்கு இப்போ லாபஸ்தானம் 11ஆம் பாவம் பலம் பெறுது. இப்போ மூவ் பண்ணுங்க, திருமண முயற்சி கைக்கூடி வரப்போகுது. அதே நேரத்தில் உங்களுடைய 7ஆம் அதிபதியும் லாபஸ்தானத்தில் தான் நிற்கிறார் குரு பார்வையில். அப்போது திருமணம் ரொம்ப நாளாக ஏழரை சனியினுடைய தாக்கத்தினால நீங்கள் திருமண முயற்சியில் எடுத்தால் தடையாகுது, திருமண முயற்சி எடுத்தால் தடையாகுதுன்னு நினச்சவங்களுக்கு திருமண முயற்சி இப்போ எடுங்க, உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். சில அவமானங்களையும் சந்தித்து மணவர வரைக்கும் போய் வெளியில் வந்தவங்களுக்கு இப்போது கை கூடி வரும். மற்றவங்க பார்த்து பரவாயில்லை, இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை அமையறதுக்காக தான் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு நினச்சி சந்தோஷப்படுற அளவுக்கு இந்த வாய்ப்பு உங்களுக்கு கைக்கூடி வரும். ஆல்ரெடி திருமணமாகி ஒரு குறிப்பிட்ட நாட்களிலேயே காரணமே இல்லாமல் இப்போ டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டுருக்குங்க, பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்குறோம். என்னுடைய சைட்லேயும் சரி, இல்லை அவங்களுடைய சைடில் டோட்டலாக வந்து ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து இதை சேர்த்து வைக்கிறதுக்கு யாருமே இல்லை. பட் பிரிக்கிறதுக்குண்டான பாதை தான் இங்கே அதிகமாக இருக்குன்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கிறவங்க சேரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். கவலைகள் வேண்டாம். குறிப்பாக கும்பராசி அன்பர்களுக்கு நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா 100% உங்களுடைய இழப்புகளை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இழந்த வேலையும் அடைஞ்சிடுவீங்க, வேலையில் இருக்கக்கூடிய சிக்கலையும் சரி செய்திடுவீங்க. உங்களுடைய பொருளாதார ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கலை அழகாக டேலி பண்ணிட்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய அருமையான காலகட்டங்களாக மாறும். அதற்கு தயாராக இறங்கி போல்டாக செயல்படுங்க. இந்த 2026 பல கிரக அமைப்புகள் உங்களுக்கு மாபெரும் மேன்மைகளை அளிக்கப் போகக்கூடிய அமைப்பு இருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்த காணொலியில் பேசலாம். அந்த அமைப்புக்குரிய முதல் வெற்றிப்படியே அந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. அதனால் முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. ஆரோக்கிய ரீதியில் இந்த நரம்பு ஜவ்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும், அதுவும் சரியாகக்கூடிய சரியான ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய காலமாக இது அமைய போகுது. மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்குரிய காலம். நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அதில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் 3க்கு மேலே 4 5 6 7 இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி இருக்கும். அதுவே 4க்கு கீழே 3 2 0 1 மாறிடுச்சுன்னா நெகட்டிவாக வேலை செய்யும். அதனால் ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. அப்படி பார்த்து செயல்பட்டீங்கன்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். 100% ஃபெயிலியர் ஆகாமல் இருக்கும். ஏன்னா எதையும் முழுமையாக ஆராய்ந்து செயல்படுவது ரொம்ப நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்த முயற்சியும் முடிவும் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகளை அளிக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த கிரக அமைவுகள் ப்ளஸ் திசா புத்திகள் ரொம்ப பக்கபலமாக இருந்தால் அதுவே ஒரு நல்ல மேன்மை தான். அதனால் ஜாதகத்தை ஆராய்ந்தே நீங்கள் செயல்படுங்க. நான் உங்களுடைய வாழ்க்கை வளமாக அமையக்கூடிய காலமாக இந்த மாதம் இருக்கட்டும். மேலும் சுபமாக இருக்கணும், நல்லது நடக்கணும். வணக்கம்.